இந்த துலா லக்னம் 4 5 குடையவர் லக்னத்தில் உச்சம்.
ம்
சொந்த வீடு என்பது கண்டிப்பாக அமர்ந்தே தீரும். ஆனால் ராகு எங்க நிக்குது அப்படின்றத பொறுத்து பார்க்கணும் சார். இந்த காம்பினேஷன் பார்க்கிற பொழுது சார் எனக்கு சொந்த வீடே இல்லை சார், பிரச்சனையா தான், 4ஆம் இடத்த அதிபதி உச்சம் அப்படின்னும் போது ராகு சனியை தொடங்குகிறாரா? இவர் ரிவர்ஸ் பிளானட், இது ஃபார்வர்டு பிளானட்.
ம் ம்
இந்த ரெண்டு பிளானட்டும் எதை எதை தொடுகிறது?
சூப்பர். இப்போ அந்த சனி ராகு கேட்டவங்க உங்க நட்சத்திரம் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க, சொல்லுவார். சரிங்க, ஓகே.
இப்போ இது ரிவர்ஸ்ல போறாரு ராகு.
ம் ம்
இப்போ சுவாதியில எடுத்துப்போம். சுவாதியில இருந்து விசாக நட்சத்திரத்தில் சனி அமருகிறார் என்றால் ராகுவை நோக்கி வருகிறார். சாரி, விசாக நட்சத்திரத்தில் ராகு அமர்ந்தால் ரிவர்ஸ்ல போறாரு. இவர் இங்கிருந்து ஃபார்வர்ட் ஆகி உள்ள வருவாரு. இந்த இரண்டும் சந்திக்கிறதா ஒரு நட்சத்திரத்தில், அல்லது ராகுவை கடந்து சனி போயிட்டுதா?
ம் ஐயா நீங்கள் சொன்னதான் போட்டிருக்காரு. சனி வந்து சுவாதி நட்சத்திரம், ராகு வந்து விசாகம்.
தாண்டிட்டாருல்ல. அப்போ இதை தாண்டி பயணம் போகிறாரா? அப்போ சனியை நம்ம டேக் ஓவர் எடுத்துக்கணும்.
ஓகே,
அவர் கிராஸ் பண்ணி பக்கத்து தெருவுக்கு போயிட்டாரு நம்ம லவ்வரு, அவரை விட்டுற வேண்டியதுதான். மறுபடியும் அவரை இழுத்து உள்ள உட்கார வைக்காதீங்க. அப்ப சனி நீங்க எடுத்துங்க. அப்ப 4ஆம் இடம் 5ஆம் இடத்து அதிபதி உச்சம் வாங்கிட்டார்.
சரி, ஓகே ஓகே
அலங்காரமான வீடு அமையும், சுக்கிரன் வீடு. சார் துலா லக்னம் வந்து சூப்பரான ஒரு லக்னம். ஆனா தராசு கொடுத்து நீதிமான் இருப்பாங்க. சத்தியமா நீதிமான்லாம் கிடையாது. துலா லக்னத்துக்காரர் மாதிரி வந்து அந்த நேரத்தை அவங்களுக்கு ஃபேவர் ஆகிக்கிறதுல வந்து எக்ஸ்பர்ட் அவங்க.
ஓகே.
சிரிக்கிறாங்க பாருங்க எத்தனை பேரு.
இங்க பாருங்க, நிறைய பேர் போட்டிருக்காங்க கமெண்ட். ஜெயபால்னு ஒருத்தர் போட்டிருக்காரு, ஐயா துலா லக்னம் தான் ஐயா எனக்கு அப்படின்னு போட்டிருக்காரு அவரு. நிறைய பேர் அவங்க.
பர்ஃபெக்டா யூட்டிலைஸ் பண்ணுவானுங்க சார்.
ம்
டைமிங்கை வந்து சூப்பராக யூட்டிலைஸ் பண்ணுவாங்க இந்த துலா லக்னம். ஏன்னா சுக்கிரன் வீடு, சனி உச்சம், அங்கே ராகு, அதே லக்னம் அமைதுன்னு வச்சுக்கோங்க, பிரமாதமா.
ம் ம் ம்
இது போக இப்ப சனி ராகு இங்க இருக்குங்களா, இந்த துலா லக்னத்துக்கு சுக்கிரன் 6 உச்சமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா பெரிய white colour job, First கிளாஸான கார் வச்சிருப்பாங்க, அருமையா வந்து இறங்கிட்டு போவாங்க.
ம் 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 job.
ஏ இதெல்லாம் பாசிட்டிவ் இருக்கு சொல்லியா. நீ வந்து சனி ராகு மாட்டிச்சா உடனே உனக்கு முதுகெலும்புல பிரச்சனை, ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க, அடிபட்டுருவேன், இதெல்லாம் வேணாம். ஜாலியா இருக்கலாமே. ஐடி ஃபீல்டில் இருக்கோம் நம்மெல்லாம், ஹாப்பியா இருக்கலாம்ல. அப்போ இந்த லக்னாதிபதி உச்சம் வாங்கிட்டா, 6ஆம் இடத்தில் உச்சம் வாங்கினால் ஊழியஸ்தானம் பிரமாதமான ஒரு அமைப்புல ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு லைஃப் ஸ்டைல் செட் ஆகும்.
சூப்பருங்க.
அவ்வளோ பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம எடுக்கலாம். சனி ராகு என்ன பண்ணுன்றதை நீங்க நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதே இல்லை. நீங்க போய் யூடியூப்ல சனி போட்டு ரான்னு அடிக்கிறதுக்குள்ள ஒரு 150 வீடியோ வரும். அதை பார்த்து நீங்க டென்ஷன் ஆகி பயந்துக்குங்க. எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா நான் இருக்கிற பாசிட்டிவ் விஷயத்த சொல்றேன். இப்ப இந்த பாசிட்டிவை நீங்க கேரி ஓவர் பண்ணி பாருங்க, அந்த நெகட்டிவ் மறைஞ்சு போயிடும்.
சூப்பர். உண்மை.
இந்த நெகட்டிவ் இருக்கிறதுனாலே இவங்களுக்கு நடக்கக்கூடிய பாசிட்டிவ் நல்லா தான் நடந்துட்டு இருக்கும். இப்ப இதே நான் சொல்றேன் பாருங்க, துலா லக்னம் 6ல சுக்கிரன் உச்சம். இவன் என்ன ஃபீல் பண்ணிட்டு இருப்பான் தெரியுங்களா? ரொம்ப கஷ்டம், ஏகப்பட்ட டென்ஷனு, பயங்கர ப்ரெஷர் கொடுக்குறாங்க, லக்னாதிபதி 6ல போய் மாட்டிச்சு. ஏன்னா 6ஆம் அதிபதி வீடியோ பார்த்துருப்பான். லக்னாதிபதி 6இல் மறைவு, 6இல் உச்சம், அவரே 8ஆம் இடத்துக்கும் அதிபதி அப்படின்னும் போது சார் 6 8க்கு உண்டான வந்து உச்சமாகிட்டான் சார், எனக்கு தசை நடத்துறான் துலா லக்னம்.
ம்.
ஏன் இங்க சனி ராகு இருக்கிறாரு, அது கவனிக்கிறதே இல்லை.
ஓகே.
எனக்கு ப்ரெஷர் அதிகமா இருக்குது, 5 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்தா ப்ரெஷர் அதிகமாக தான் இருக்கும், 3 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினா ப்ரெஷர் அதிகமாக தான் இருக்கும். அப்ப சம்பளம் வர்றது இந்த சனி ராகு கொண்டு வந்து சேர்க்குது, அது தெரியாது இவங்களுக்கு.
ம்.
ஆனா கஷ்டம், ராத்திரி தூங்க முடியல சார். அப்ப வேலையை விட்டுரு, வருமானத்தை விட்டுரு. எட்டாம் இடத்து அதிபதி 6இல் அமர்ந்தால் மறைவு ஸ்தானம், அதுல ஒரு கிரகம் உச்சமாகுதுன்னா அது ஒரு ராஜயோகம், ஒரு வித்தியாசமான யோகங்களை கொண்டு வந்து சேர்க்கும்.
எட்டாம் இடம் அதிபதி ஆறாவது மருந்து.
6இல் அமர்ந்தால் ஒரு மறைவிடத்துக்கு உண்டான அதிபதி இன்னொரு மறைவிடத்தில் அமர்கிற பொழுது அதுல உச்சமாங்கிறார்.
ம்.
பிரச்சனை இருக்குமா? இருக்கும். ஆனா அதுக்கு உண்டான வருமானம் கிடைக்குதுல்ல. அப்ப நீ என்ன வாங்குறியோ அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம், என்ன கொடுக்கறத விட்டுற வேண்டியதுதான்.
சூப்பர்.
பாசிட்டிவான ஒரு விஷயம். லக்னத்தில் ராகு சுக்கிரன் வீட்டுல, சரிங்களா, கண்டிப்பா டை அடிப்பாங்க. அவனை வெளிப்படுத்திக்கணும். ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். இந்த கட்டு கூட அழகா எடுப்பாங்க. இந்த லேடிஸ் முடி அப்படி சுத்தி விடுவாங்க பாருங்க.
ம்.
இவங்கெல்லாம் இந்த துலா லக்னத்தில் ராகு இருந்தார். சும்மா ஒரு காமெடிக்காக சொல்றேன். ஆனா என்னன்னா இவங்கெல்லாம் இந்த காலரை இப்படி இழுத்து விடுவாங்க. இதெல்லாம் ஒரு மேனரிசம் அவங்களை இருக்கிறவங்களுக்கு. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நல்ல ஒரு அட்ராக்ஷனான பர்சனாலிட்டிஸ் துலா லக்னம். நிறைய துலா லக்னத்தை பற்றி பேசியாச்சு, அதனால துலா லக்னம் மட்டுமே தான் சார் எங்கள்கிட்ட பேசலன்னு கேட்பாங்க. பேசுவோம்.
ஒருத்தர் போட்டிருக்காங்க, let's G அன்ட்டுன்னு ஒருத்தங்க, really feeling positively after வாட்சிங் your video sir. As you said, if you focus on positives definitely negative won't be visible. You are so positive person sir அப்படின்னு போட்டிருக்காங்க. Absolutely. See, this is my concept and this is my object of my life. Why we have to travel in unnecessarily in the negative areas? The positives are, a lot of positives are there. So we can take it to that and we can easily handle the negatives.
கடைபிடிச்சிருந்தாலும் அதிலிருந்து மாறுவாங்க. இவங்கெல்லாம் இந்த 1980ன்னு போட்டது எனக்கு ஞாபகம் இருந்து, நான் பார்த்த ஒரு ஜாதகத்துல ஒரு வித்தியாசமான ஒரு மனிதரை பார்த்தேன், அதுல இருப்பாங்க.
ம். அதான்.
அதே போல இந்த சனி ராகு காம்பினேஷன், சனி ராகு காம்பினேஷன்.
ஐயா இப்போ சனி ராகு தான் பார்த்தோம், மறுபடியும்
இல்ல இது ஒரே ஒரு விஷயம் மட்டும் விட்டுட்டேன்.
சரி, ஓகே.
இந்த சனி ராகு காம்பினேஷன்ல இருப்பவங்க உடல் அமைப்புகளில் ஏதோ ஒரு உடல் அமைப்புகள், ஏதோ ஒரு உடல் அங்கங்கள்ல சற்று பெருத்ததாக இருக்கும். குறிப்பாக ஆண்கள் என்றால் முன் தொடை, பின் தொடை, காஃப் மசில், இதே போல பெண்களுக்கும் பிட்டம் பெருத்திருப்பது, இந்த மாதிரியான ஒரு அப்நார்மல் ஒரு நிலைப்பாடு அவங்களுடைய பாடியில இருக்கும். சார் எனக்கு இல்லைன்னு சண்டைக்கு வராதீங்க, இப்படி இருந்தா இருக்குன்ற ஒரு அபிப்பிராயத்துல தான் சொல்றேன். அதனால இந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான ஒரு நிலைப்பாடு சனி ராகுக்கு உண்டு. இப்ப புதன் ராகு பார்த்துட்டோம், சனி ராகு பார்த்துட்டோம், செவ்வாய் சுக்கிரன் ராகுவும் பார்த்துட்டோம்.
செவ்வாய் சுக்கிரன், ஆமாம், மூணு காம்பினேஷன்.
இந்த செவ்வாய் சுக்கிரன்